இடுக்கி மாவட்டம், தேனி மாவட்டத்துக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய இடுக்கி மாவட்டம், இன்றைக்கு கேரளாவாக இருக்கக்கூடிய மாவட்டத்தில் வந்து மூணாறு, மூங்கிலாறு, நெய்யாற்றின்கரை, தேவிகுளம், பீர்மேடு என்று வந்து அழகு தமிழ் பேர் இருக்குது. அதை கீழே இறங்கி நீங்க வாங்க, அத்தனை தமிழ் பெயர்களும் அழிக்கப்பட்டு தெலுங்கு பெயர்கள் வந்து அங்கே சூட்டப்பட்டிருக்குது. தெலுங்கு ஆட்சியில காட்டூர் என்று சொல்லக்கூடியது உத்தம நாயக்கன் பாளையம் என்று மாற்றப்படுகிறது. தென்காசி என்று சொல்லக்கூடிய ஊர் போடி நாயக்கனூர் என்று மாற்றப்படுகிறது. அரிகேசநல்லூர் என்கிற ஊர் வந்து சின்னம நாயக்கனூர் என்று மாற்றப்படுகிறது. வள்ளல் நதி என்கிற ஊர் கண்டம நாயக்கனூர் என்று மாற்றப்படுகிறது. இதை போல தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான பெயர்கள், தமிழ் பெயர்கள் அழிக்கப்பட்டு இது தெலுங்கு நாடாக மாற்றப்பட்டிருக்கு. இந்த சாதி பெயரை ஒழிக்கிறதுக்காக பெரியார் என்கிற ராமசாமி நாயக்கர் என்ன செஞ்சாரு?
இல்ல, சாதியே வேண்டாம் தானே அவர் சொன்னாரு.
வேண்டாம்னு ஏன் சொல்றாரு? இங்கே வந்து அவர் சார்ந்த மக்களுடைய வாழ்வை உறுதி செய்வதற்காக, இருப்பை உறுதி செய்து கொள்வதற்காக, இங்கே தெலுங்கர்களுடைய திராவிடர்களுடைய வல்லாதிக்கத்தை நிறுவுவதற்காக.